ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா, லாஸ்ட் வீக் போஸ்ட் பண்ணியிருந்தேன். நம்ம எயிட் மந்த் ஃபோட்டோ ஷூட் மாதிரி சும்மா பண்ணியிருந்தோம். பட் நான் பண்ணுறது எல்லாமே அரைக்குறையாக தான் இருக்கும். ஏதோ என்னால் முடிஞ்சது. இந்த வீடியோ ஏன்னு தெரில, கிளியராகவே இல்லை. சரி சும்மா கொஞ்சமாக தான் இந்த வீடியோ கொடுக்கலாமேன்னு கொடுத்துருந்தேன். இப்படி தான் எல்லா ஷால்ஸையும் ஃபஸ்ட்டு அடுக்கி வச்சுக்கிட்டேன். என்னென்ன கலர்ஸ் இருக்குதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருந்தேன். தம்பி எடுத்துகிட்டு இருந்தான் வீடியோ, அதனால் அவன் ஏதோ ஷேக் பண்ணிவிட்டு எடுத்திருப்பான் போல். ஃபஸ்ட்டு கிளியராகவே இல்லை. அதுக்கப்புறம் நான் எடுத்தது கிளியராக வந்துடுச்சு. என்கிட்ட இருக்கிற ஷால்ஸ் எல்லாம் வச்சு அடுக்கிக்கிட்டு எனக்கு தெரிஞ்ச டெக்கரேஷன்ஸ் எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டவலை வச்சு அதுக்கு கீழே கட்டிக்கிட்டோம். ஒரு பொக்கே ஃபீலுக்கோசரம் அந்த மாதிரி பண்ணியிருந்தேன். எயிட்டுங்கிறது போட்டேன், பட் பர்ஃபெக்டாக வரல. அவனை படுக்க வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. இவன் நேராகவே இப்போலாம் தூங்குறதே இல்லைங்க. அப்புறம் எப்படி ஃபோட்டோ படுக்க வைக்க முடியும்? கம்முந்து தூங்குறது, உட்கார்றது, தூங்குற டைம் மட்டும்தான் படுக்கிறான். மற்ற டைம் எல்லாம் ஆடிக்கிட்டே தான் இருக்கார் சாரு. இது நேற்றுலேருந்தே மழை தான். இன்றைக்கி அதை விட மழை. ஸ்கூலும் லீவ் விட்டுட்டாங்க. இனி இந்த மழை எத்தனை நாளைக்கு கண்டினியூ ஆகும்னு தெரியலை. ஹாஃப் இயர்லி எக்ஸாம் இன்றைக்கி போச்சு. நாளைக்கான எக்ஸாம் வந்து நாளைக்கு டைம் டேபிள் தான் வைக்கிறேன்னு இருக்காங்க. பார்ப்போம் நாளைக்கு என்ன எக்ஸாம் தமிழ்னு சொல்லியிருக்காங்க. பட் நாளைக்குமே ஸ்கூல் இருக்குமான்னு சந்தேகமாக இருக்குது. ரொம்பவே இருட்டாக இருக்குது. மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது விட்டு விட்டு. இங்கெல்லாம் ஓகே, கடலூர் சைட்லாம் ரொம்பவே அதிகமாக இருக்கும் மழை. இந்த வாரத்தில் பெருசாக வீடியோவே எடுக்க முடியலை. எல்லாம் நான்வெஜ் ரெசிபீஸாக செஞ்சுருந்தோம். அதை மட்டும் நான் எடுத்து எடுத்து அப்லோட் பண்ணிட்டு தான் இருந்தேன். அதனால் நேற்று ஃபுல் டே வெஜ்ஜு தான். ஏன்னா வெஜ்ஜில் மழைக்கு வெஜ்ஜு சாப்பிட்ணுன்னே தோண மாட்டேங்குது. அதுக்குன்னு நம்ம காய்கறியை மறந்துடக்கூடாது இல்லையா? அதனால் ஒரே ஒரு அவரைக்காய் இருந்துச்சு, அதை அப்படியே பொரியல் மாதிரி செஞ்சுட்டு சூடாக ரசம் வச்சு விட்டாச்சு. மழைக்கு நண்டு ரசம், நண்டு சூப் அந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். நண்டு கிரேவியெல்லாம் அதெல்லாம் வீடியோஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன், ஷார்ட்ஸில் இருக்குது. வேணும்னா ரெசிபி போய் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி காயெல்லாம் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு அதெல்லாம் சமைச்சிட்டு தான் இருந்தேன். புதன்கிழமை கொஞ்சம் பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு, தூறல் மாதிரி போட்டுச்சு. பட் மழை அதிகமாகவும் ஆகலை, பட் பேஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சு. ஸ்கூல் வச்சுட்டாங்க. இன்றைக்கி கொஞ்சம் விட்டு விட்டு தான் இருக்குது. பட் ஆனால் செம்ம மழை. ஆனால் இன்றைக்கி ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. நாங்களும் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே தான் இருந்தோம். நைட்லேருந்து செம்ம மழை, அதனால் லீவ் விட்டுட்டாங்க. ஊர்லேருந்து அப்பா வந்திருந்தாங்க. கொஞ்சம் ஸ்நாக்ஸு, தேங்காய் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. மிச்சரும் வந்து ஹர்வினோட பிரியர். மிச்சர் வந்து ஹர்வினோட பிரியர் இல்லை, ஹர்வின் வந்து மிச்சருக்கு பிரியர். அவங்க அப்பாவுக்கும் பிடிக்கும். எனக்கு பிஸ்கெட் பிடிக்கும். காஃபியில் டீயில் தொட்டு சாப்பிடுவேன். அந்த பவுச் அழகாக செஞ்சு கொடுத்து விட்டுருந்தாங்க அம்மா, அது பால் பாட்டிலுக்கு போட்டுக்கலான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த பவுடர் மால்ட் வந்து பாண்டிச்சேரி கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குறாங்க ஸ்கூல்ஸ்க்கெல்லாம். இவங்களுக்கு யாரோ கொடுத்தாங்கன்னு சொல்லி கொண்டு வந்திருந்தாங்க. நல்லா தான் இருந்துச்சு, குவாலிட்டியாகவும் இருந்தது. தம்பிக்கு ஆற்றி கொடுக்கலாமேன்னு வச்சுருக்கேன்.
ஸ்கூல்ஸ்லாம் கொடுக்குறாங்க, பரவாயில்ல, ரொம்பவே நல்லா இருந்துச்சு ப்ராடக்ட்டு. அதுக்கப்புறம் இன்றைக்கி காலையில் வியாழக்கிழமை ரொம்பவே அவசரமான நாள். கொஞ்சம் லே ஸ்கூல் லீவ் தான், பட் ஆனால் கொஞ்சம் நேரம் தூங்கிட்டோம். கொஞ்சம் வெளில போகிற வேலைலாம் இருந்துச்சு. அவசரமாக ஒரே குழம்பு மாதிரி வச்சுட்டா மதியத்துக்கும் காலையிலத்துக்கும் ஆகிடும், டிஃபனுக்கும் ஆகுற மாதிரி உருளைக்கிழங்கு கொ குழம்பு தான் வச்சுருந்தேன். நல்லா தான் இருக்கும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் ரொம்பவே சூப்பரான காம்பினேஷன் இது. எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஃபேவரட். அரவினுக்கு உருளைக்கிழங்கு எப்படி கொடுத்தாலும் சாப்பிடுவான், அவனுக்கும் ஆல் டைம் ஃபேவரட் தான். அதுக்கப்புறம் இன்றைக்கி அதான் காலையில் செஞ்சாச்சு, தோசையும் ஊற்றி சாப்பிட்டாச்சு. மதியத்துக்கு வெளியிலலாம் கொஞ்சம் போயிட்டு வந்துட்டு ரைஸ் வச்சு கொஞ்சமாக பொரியல் வச்சு ரசம் வச்சாச்சு. இன்றைக்கான லஞ்சும் பிரேக்ஃபாஸ்ட்டும் சிம்பிளாக ஈஸியாக முடிஞ்சிருச்சு வெளியில் போனதுனால. அதுக்கப்புறமேட்டு வந்து நாளைக்கு கார்த்திகை தீபம் இல்லைங்களா, யார் யாரெல்லாம் ப்ரீ பிளானேஷன் பண்ணி வச்சுருக்கீங்கன்னு தெரியலை. நான் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. மழை எந்த அளவுக்கு நம்ம விளக்கு வைக்க விடும்னு தெரியல. இருந்தாலும் நம்மளோட வேலையை நாம் செய்ய வேண்டியதான். அதோட வேலையை அது செய்யுது, நம்மளோட வேலையை நம்ம செய்வோம். பழைய விளக்கெல்லாம் கொஞ்சம் இருந்தது, அதெல்லாம் எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டு ஊற வச்சாச்சு. அதுக்கப்புறம் நைட்டாக எடுத்து ட்ரை பண்ணிட்டோம்னா தான் நாளைக்கு கொஞ்சம் ட்ரை ஆகும் இல்லைங்களா. புது விளக்கில் ஒரு ஃபைவ் விளக்கு வாங்கிட்டு வந்து அதையும் ஊற வச்சாச்சு. இன்றைக்கி இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. இந்த வீக்கில் பெருசாக வீடியோ எடுக்க முடியல. நெக்ஸ்ட் வீக்கில் கண்டிப்பாக உங்களுக்கு கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் எல்லாமே அப்லோட் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் மறக்காமல் தட்டி விட்டு, நம்ம சேனலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க, மறக்காமல் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.